சட்டசபையிலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நாக்க துருத்தி பேசினதும் அமைச்சர்களுக்கும் இவங்களுக்குமான அந்த உரையாடல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா சட்டசபையில் இப்படி போயிட்டு இந்த மாதிரி சண்டை கடை மாதிரி சண்டை போடுறாங்களே அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஃபேன்ஸ்க்குமே வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை அதிமுக ரொம்ப விமர்சிக்க போக ரெண்டு பேருக்குமே நடுவில் கிளாஷ் வந்துருச்சு. இந்த கிளாஷ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கிரவுண்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் பூத்த நெருப்பாக தான் இருக்குது. அது எப்போ வேணால் பற்றிட்டு எரியும். விஜயால தனித்து நின்று தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் ஜெயிக்க முடியும். ஆனால் இந்த தேர்தல் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு பாலிடிக்ஸ்குள்ளேயே ப்ராப்பராக என்ட்ரி ஆகலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை களத்தில் இறங்கி நிற்கணும், ஸ்ட்ரைட்டாக போய் மீட் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக போய் மீட் பண்ணலன்னா அட்லீஸ்ட் யாராவது இப்போ அனிதா விஷயத்துக்குலாம் போயிருந்தார், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் சம்பவத்துக்கு போயிருந்தார், அப்ரிஷியபிள் ஒன். அப்போ பண்ண விஜயால இப்போ ஏன் பண்ண முடியல, அரசியல் அழுத்தம் இருக்கான்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஸோ விஜய் இன்னும் மக்களை சந்திக்கணும். அதுக்கப்புறம் தான்
விஜய் முதல்ல கட்சிக்காரங்களை சந்திக்கணும்.
ஓகே.
கட்சிக்காரங்களே சந்திக்க முடியலன்னு சொல்லிட்டு டிவிக்கு அந்த வைஷ்ணவிலாம் உட்பட நிறைய பேர்.
இன்னும் அந்த நடிகர் வைஷ்ணவிலாம் வந்து naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசியல் அப்படின்றது வந்து விஜய் அவர்களை சுற்றி தான் சுழன்று கொண்டு இருக்கு. விஜய் எந்த கூட்டணிக்கு போக போறாரு, 2027 தனியா நிற்க போறாரா, இல்லை விஜயகாந்த் அமைச்ச மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு விஷயம் அமைக்க போறாரா அப்படின்ற மாதிரி பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஒரு சாமானிய ஒரு இளைஞன், எனக்கு பெருசாக அரசியல்லாம் தெரியாது, சாமானிய இளைஞனா நான் பார்க்கும்போது எந்தெந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்து கேட்கணும்னு தோணுது. இது எப்படி அரசியல் ரீதியாக இது எப்படி பார்ப்பாங்க, விஜய் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு, எந்த பக்கம் போனால் யாருக்கு சாதகம், 2026 களம் யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றத பத்தின தான் இந்த டிஸ்கஷன் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் admk bjp கூட்டணிக்கு போனாரு அப்படின்னா யாருக்கு பாதிப்பு?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா admk விஜய் அவர்களோட கூட்டணி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவலாக புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கிரேஸ் கிடைச்ச உடனே எதிர்கட்சியாக யார் இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி வர ஒரு எலெக்ஷனில் ஆட்சி அமைக்கணும்னு பார்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற எதிர்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் தமிழ்நாடு வரலாற்றில் ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி. 3 முக்கியமான முதல்வர்களை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்த ஒரு கட்சி. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக தான் ஒரு மெயின் ஆப்போனன்ட் அப்படின்ற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்ற ஒரு கிளியரான ஒரு ஸ்டாண்டை தான் வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி கிளியரான ஸ்டாண்டா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு சில முரண்பாடுகள் இருக்கு. அதை பத்தின விஷயங்களை அவர் டேரக்டா வந்து வெளியே பேசினா தான் தெரியும். இப்போதைக்கு வரைக்கும் அவர் பேசின விஷயங்களை வச்சு நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்ந்த விஷயங்களை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக எடுக்கவே இல்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி சார்ந்த விஷயங்கள், அந்த கட்சி பாடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷில் அவுட்டு, அதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்டில் அவங்க ப்ளே பண்ண அந்த இமேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா எம்ஜிஆரோட படங்களெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த அண்ணா சார்ந்த விஷயங்களை தானே வந்து அண்ணா தானே திமுக ஆரம்பிச்சாரு, அப்போ திமுகவுக்கு எதிராகவே இவங்க அரசியல் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த திமுக எதிராக ஆரம்பிக்கப்பட்டதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா சொன்ன விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற விஷயங்களை ஆரம்பிச்சு எம்ஜிஆர் அவர்கள் அதை பண்ணிட்டு இருந்தார். ஏறக்குறைய அதே மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்து விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்காரு. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சரியில்லை, தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகளும் சரியில்லை, ரெண்டுத்தையும் சேர்த்து இரண்டும் என்னோட கண்கள், திராவிடமும் தமிழ் தேசியமோட இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸாக மூவ் பண்றாரு. அப்படி இருக்கிறப்ப அண்ணா திமுகவோட கூட்டணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல சொன்ன விஷயம் தான். எதிர்கட்சியோட கூட்டணி வச்சு தான் ஈஸியாக வந்து ஆளுங்கட்சியை தோற்கடிக்க முடியுன்ற விஷயங்களை எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி வந்து பண்ணியிருக்காங்க. 2011 காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மாதிரி வந்து அப்போ விஜயகாந்த் அவர்கள் இருந்தார். 2006 எலெக்ஷனில் போட்டி போடுறாரு, ஒரு பெரிய வெற்றி கொடுக்கலன்னு ஒரு நம்பர் ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை வந்து பெருசாக பேக் பண்ணியிருந்தார். எல்லா பெரிய பெரிய கட்சிகளுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பயத்தை கொடுத்திருந்தார். பாமக, விசிக போன்ற கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பற்றி பார்த்து பயப்படுற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் விஜயகாந்த் கொண்டு வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு எதிர்கட்சியாக இருந்த ஜெயலலிதா அவர்களோட கூட்டணி வைக்கிறாங்க. ஜெயலலிதா விஜயகாந்தோட கூட்டணி வந்து ஃபர்ஸ்ட் ஜெல் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்னாங்க இது வந்து ஓட்டு வாங்குமான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் dmk மேலே எக்கச்சக்கமான ஒரு ஆன்டி இன்கம்பன்ஸ் இருந்துச்சு. இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையாகட்டும் சரி, 2G spectrum முறைகேடாகட்டும் சரி, அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயங்கள், பல இடங்களில் ஊழல், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்ததுனால திமுக வந்து அந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட காம்போன்றது வின் பண்ணுச்சு. ஆனால் அது வந்து ப்ராப்பராக அப்படியே கொண்டு போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சட்டசபையிலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நாக்க துருத்தி பேசினதும் அமைச்சர்களுக்கும் இவங்களுக்குமான அந்த உரையாடல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா சட்டசபையில் இப்படி போயிட்டு இந்த மாதிரி சண்டை கடை மாதிரி சண்டை போடுறாங்களே அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஃபேன்ஸ்க்குமே வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து வந்து பேசிடலாம். ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க, ஏறக்குறைய 234 தொகுதியில் 40 தொகுதி ப்ளஸ் துணை முதல்வர் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்றாங்க. அப்புறம் 90 ஃபர்ஸ்ட் வந்து பாதிக்கு பாதி கேட்டாங்கன்ற மாதிரி விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாங்க. இணைய வழியில் போனது தான் கடைசி நேரத்தில் ரெண்டு கட்சிக்காரங்களும் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கண் துடைப்பு, வதந்தி, புரளி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இந்த எல்லா கட்சிகளும் கடந்து போவாங்க. அதே மாதிரி விஷயங்கள் தான் வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை அப்படின்ற மாதிரி தான் பல முக்கியமான அரசியல் தலைவர்களும் பத்திரிகையாளர்களும் சொல்றாங்க. மீடியேட்டராக நான் போனன்ற மாதிரி கூட ஒரு சில பேர் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் ஏடிஎம்கேவும் சேர்ந்தா ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ட்ராக் ரெக்கார்ட்ஸ்ன்றது அப்படிதான் இருக்கு.
இல்ல, விஜயும் ஏடிஎம்கேவும் சேர்ந்தா கன்ஃபார்ம் வெற்றின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்றாங்க. அதுக்கு காரணமா நிறைய சொல்ல, ஒண்ணு dmk மேல இருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இல்லை இல்லை
இன்னொரு பக்கம் வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு தனியா நின்னாரு அப்படின்னா அரௌண்ட் ஒரு 10% வாங்குவாரு அப்படின்னு வந்து இப்போ admk bjp already ஒரு 30% அங்க செக்யூர்டா இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவே அது கன்ஃபார்ம் வெற்றி அப்படின்னு. ஏன்னா இல்ல சீமான் வந்து ஒரு பக்கம் ஒரு ஓட்டை பிரிக்கிறாரு.
இல்லை இல்லை ஆக்சுவலி இவர் ஜேர்னலிஸ்ட் மணி சார் சொல்கிற மாதிரி தான் நான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 + 2 4 கிடையாது, 2 + 2 0 ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா admk பாஜகவோட கூட்டணி பல இடங்களில் சோபிக்கல அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கடந்த ஒரு 10 தேர்தலாக வந்து பார்த்தீங்கன்னா admk பல தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சுமே தோத்ததை பார்த்துருக்கோம். ஆனால் 2021 தேர்தல் வந்து பாஜகவுக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்றதை விட ஏடிஎம்கேக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏறக்குறைய ஒரு 60 தொகுதிக்கு மேலே admk ஜெயிச்சிருந்துச்சு, 4 தொகுதியை பாஜக ஜெயிச்சிருந்துச்சு.
dmk மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் நம்பியிருந்தாங்கன்னா அந்த 4 தொகுதியை பாஜக ஜெயிச்சிருக்கவே முடியாது. பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை அதிமுக ரொம்ப விமர்சிக்க போக ரெண்டு பேருக்குமே நடுவில் கிளாஷ் வந்துருச்சு. இந்த கிளாஷ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே கிரவுண்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் பூத்த நெருப்பாக தான் இருக்குது. அது எப்போ வேணால் பற்றிட்டு எரியும். அண்ணாமலையை மாற்றிட்டா மட்டும் போதுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ ஆட்சி அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த இடத்துல விஜய் வந்தால் யார் முதல்வர்னு ஏற்றுப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது.
இப்போ விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்கிறதுக்காக அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஏன்னா எல்லா கட்சி ஆரம்பிக்குமே தான் முதல்வர் ஆகணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஆசையா இருக்கும். நிறைய விஜய் ஃபேன்ஸ் சொல்றது நான் கேட்கறது என்னன்னா, தனியா நின்னா என்ன, இப்போ எனக்கு admk வேணாம் dmk வேணாம் அப்படின்னும் போது விஜய் தனியா இருந்தா அவருக்கான பவரை காட்டுமே அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் கேள்விப்படுறாங்க. பட் ப்ராக்டிக்கலி அது பாசிபிளா? விஜய் தனியா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ப்ராக்டிக்கலி பாசிபிள். ஆனால் அந்த பாசிபிள் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போன்றது பாசிபிள் கிடையாது. தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கட்டுத்தொகைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒரு 15,000 ரூபாய் தான் வந்து கட்டுத்தொகையாக இருக்கும். எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு 25,000 ரூபாய் அவ்வளோ தான் கட்டுத்தொகையாக இருக்கும். 15,000 ரூபாய் கட்டி ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒருத்தரால் நிற்க வைக்க முடியாதான்னு கேட்டால் தாராளமாக நிற்க வைக்க முடியும். ஏன் அப்படின்னா
அஃபிஷியலா நீங்க சொல்ற அமௌண்ட் ஓகே, பட் அன்அஃபிஷியலா ஒரு தொகுதிக்கு அவர் எவ்வளவு செலவு பண்ணணுன்ற விஷயம் இருக்கு.
நான் சொல்கிறேன், கேண்டிடேட்டுக்காக நான் சொல்கிறேன். கேண்டிடேட்டுக்கு 15,000 ரூபாய் கட்டினா போதும், அவங்க வந்து ஒரு 40 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுற அளவுக்கு லிமிடேஷன்ஸ்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த அமௌண்ட் கட்டி ஒரு கேண்டிடேட் நிற்க வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தாராளமாக நிற்க வைக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து விஜய் ரசிகர்களை பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து யாராவது ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பந்தல் போட்டு பிரியாணி போட்டு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் அம்பத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பர்த்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகளாக கொடுத்தாங்க. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து தான் அதை கொடுத்திருந்தார். இதில் அப்போ எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களால பண்ண முடியாது, செலவு பண்ண முடியாதுன்னு கேட்டால் தாராளமாக செலவு பண்ண முடியும். ஆனால் அதுக்கான ஃபீல்டு ஒர்க்கோ இன்ஸ்டியூஷனோ tvk கிட்ட இருக்கான்னு கேட்டால் கிடையாது. விஜயால் தனித்து நின்று தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் ஜெயிக்க முடியும். ஆனால் இந்த தேர்தல் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க குறைஞ்சது அந்த மக்கள்கிட்ட போய் ஜெல்லாக இருக்கணும் அப்படின்னா அந்த கிரவுண்டையாவது அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கணும். களத்தை அவங்க இன்னும் ரெடி பண்ணவே இல்லை, இன்னும் அவங்க களத்துக்கு வரவே இல்லைன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு சில இடங்கள்ல இருக்குது, ஒரு சில இடங்கள்ல ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ இந்த அஜித் குமார் விஷயமே எடுத்துக்கோங்களேன். லாக்அப் டெத்லேயே வந்து பார்த்தீங்கன்னா tamilaga vetri kalagam, தமிழக வாழ்வுரிமை கட்சி, நாம் தமிழர் கட்சி, இந்த மாதிரியான கட்சிகள் தான் ஃபஸ்ட்டு இதை இது பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நேரடியாக களத்துக்கு வரணும், எல்லா இடத்துக்கும் சுற்றுப்பயணம் போகணுன்ற மாதிரி விஷயங்களை வந்து எதிர்பார்க்குறாங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு தலைவனை பார்த்து அவன் பேசுறதை கேட்டு அவன் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்க. இப்போ சீமானோட ஓட்டு கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அவர் தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கார், அவர் பேசிகிட்டே இருக்கார். அதை நம்ம பார்க்கணும். ஒரு மேடை கிடச்சி ஒரு மைக் கிடச்சா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுகிறாருன்னா அங்கிருந்து யாராவது ஒரு 10 ஓட்டர்ஸாவது வருவாங்க. அந்த மாதிரி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ அதுலயும் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. இப்போ எப்படி dmk admk ரெண்டாம் கட்ட தலைவர்கள், பட் வந்து தமிழக வெற்றி கழகத்துல அப்படி கிடையாது. ஒருவேளை அவங்கள வந்து எமர்ஜ் பண்றதுக்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இல்லை ராஜ்மோகன் அவர்களோ ஆதவ் அர்ஜுன் அவர்களோ அவங்க அறிக்கைகள் மூலயமா அவங்கள பிரபலமாக்க விஜய் ட்ரை பண்றாங்க. ஏன்னா tamilaga vetri kalagam அப்படின்றது விஜய் அப்படின்ற ஒற்றை முகம் மட்டும்தான் இப்போதைக்கு. ஆனா அவரோட கட்சியை வளப்படுத்துறதுக்காக இரண்டாம் கட்ட தலைவர்களை வலுப்படுத்துறதுக்காக இந்த ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துறாரா?
இல்லை, இது எல்லா கட்சிக்காரங்களுமே பண்ணுறது. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நாம் இவங்கெல்லாம் அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா விஜயோட கட்சியில் இருக்கிறதுனால தான் இவங்களோட அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் பெறுது. இதுக்கு முன்னாடி ராஜ்மோகன் வந்து வீடியோவில் பேசிகிட்டு இருந்தார். ஆதவ் அர்ஜுனா விசிகான்ற ஒரு கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருந்தார். பல விஷயங்கள் பல இடங்களில் பேட்டி கொடுத்திருக்காரு. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒரு இது நடத்திட்டு இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் நம்ம ரெகுலராக தெரியும், விஜய் மக்கள் இயக்கத்தில் விஜய் கூட ரொம்ப நல்லா பயணப்பட்ட ஒரு ஆள். அவரை பற்றி நெகட்டிவான விஷயங்களை விஜயோட அப்பா அவர்களே சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்தோம். இதை தாண்டி இப்போ அருண்ராஜன் சொல்லிட்டு ஒரு IRS officer வந்திருக்காரு.
IRS officer.
அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் புதுசாக சொல்லியிருக்காரு. அந்த டிஸ்கஷனுக்குள்ள ஒன்றும் பெருசாக டிஸ்கஷனுக்குள்ள வரவே இல்லை. இந்த மாதிரி இவங்களை வச்சு மட்டுமே விஜய் வந்து இவங்களெல்லாம் வளர்க்க ட்ரை பண்ணுறாருன்னா வளர்க்கட்டும் தாராளமாக. ஏன்னா ஒரு கட்சிக்கு அடுத்த கட்ட தலைவர்கள்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பல கட்சிகள் அழிஞ்சு போனதுக்கான காரணமே அடுத்த கட்ட தலைவர்களை அவங்க வளர விடாததான்.
இல்ல அது
பல கட்சிகள் உருவானதுக்கு காரணமே இங்க இருக்க தலைவர்கள் அடுத்த கட்ட தலைவர்கள் வளர விடாம நசுக்க பாக்குறாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் தான் வளர ஆரம்பிச்சு. அதிமுகலேருந்து வெளில வந்த கட்சிகள் இருக்கு, அமமுக போன்ற கட்சிகளை நம்ம பார்க்குறோம். திமுகலேருந்து தான் மதிமுக வந்துச்சு. வைகோ வந்து வெளில வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படையை வந்து திரட்டிட்டு வந்தார். காங்கிரஸ்லேருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் பிரிஞ்சு வந்துச்சு. அந்த மாதிரி எக்கச்சக்க கட்சிகள் பிரிஞ்சு புதிய புதிய தலைவர்கள் வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா விஜயகாந்த் அவர்கள்லாம் கூட திமுக அதிமுகலாம் இந்த வரல இருக்கு. சரத்குமார் வந்து திமுகல எம்பியா இருந்திருக்காரு.
இப்ப கட்சி இல்லல்ல.
இப்போ அப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2 MLA வச்சிருந்தாரு. இப்போ கட்சியே இல்லை, திருப்பி பாஜக ஐக்கியம் பண்ணிட்டாரு. அப்போ இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டா இதெல்லாம் கன்சிடரபிளான பண்ண வேண்டிய விஷயம் தான். ஆனால் விஜய் இருக்கிறதுனால மட்டும்தான் இவங்களுக்குலாம் ஒரு ஹைலைட்ன்றது கிடைக்குது. இப்போ விஜய் இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்த் எத்தனை பேர் கண்டுப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல அதுதான் இப்ப நெறைய பேர் கேட்கிற கேள்வி, ஏன் விஜய் அறிக்கை குடுக்கலன்னு கேள்வி. இப்போ விஜய் குடுத்தாலுமே, புஸ்ஸி ஆனந்த் குடுத்தாலுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய அறிக்கை தானே. அதுல என்ன பெரிய மாறுபாடு இருந்துற போகுது? அது ஏன் விஜயே பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க?
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதுக்கும் ஸ்டாலின் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இருக்கு.
ஒரு இடத்துல சிவாஜி கிருஷ்ணன்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அடிச்சுக்க முடியாது ப்ரோ.
அப்படி சொல்லலை, ஒரு இடத்துல யார் வந்து பேசுறா அங்கே பேசுறதுக்கான வாய்ஸ் இருக்கு.
ஐ மீன் ஓகே.
இப்போ ஒரே விஷயங்கள், இப்போ ஏதோ ஒரு விஷயத்த வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பேசுனா ஓகே, ஒட்டுமொத்த திமுகவோட கருத்துமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிப்பீங்களா?
ஆனா அவரு வந்து dmk ரெப்ரசன்ட் பண்ணி தானே பேசுறாரு.
dmk ரெப்ரசன்ட் பண்ணி பேசினாலும் இல்லை இது அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிட முடியும்.
தனிப்பட்ட கருத்து பேசலல்ல. அப்படின்னு கட்சி நெறைய இடங்கள்ல சொல்லியிருக்கு. அந்த மாரி.
ஆனால் அவர் ஸ்டாலின் பேசிட்டா ஸ்டாலினோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க அதை சொல்ல முடியுமா?
முடியாது.
ஓகேவா? அப்போ அந்த கட்சி, அந்த கட்சியோட தொண்டர்கள் எல்லாரோட ஒட்டுமொத்த ஒருமித்த கருத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவரோட கருத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் முதல் கட்ட தலைவருக்குமான வித்தியாசம்ன்றது அதுதான். ஒரு முதல் கட்ட தலைவராக மெயின் ப்ராமினன்ட் லீடராக இருக்கவரோ இல்லை பொதுச் செயலாளரோ சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான மக்களுக்குமான ஒட்டுமொத்த அந்த தொண்டர்களுக்குமான ஒரு பிரதிபலனாக இருக்கும். அந்த கட்சியோட அடையாளமாக அவரோட வார்த்தைன்றது இருக்கும். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு கடந்து கடந்து போயிடுவாங்க. இப்போ பொன்முடி விஷயத்தை எடுத்துங்களேன். பொன்முடி ஒரு விஷயம் பேசினார், இரண்டாம் கட்ட தலைவர்
மிகப்பெரிய சர்ச்சையாச்சு அது. அதனால அவர அமைச்சர் பதவியிலிருந்து தான் நீக்கினாங்க.
அமைச்சர் பதவியிலேருந்து போச்சு, கட்சி பதவியிலேருந்து தூக்குனாங்க. அப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சிடும். ஆதவ் அர்ஜுனா கொடுக்குறதோ, ராஜ்மோகன் கொடுக்குறதோ, புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குறதோ, விஜய் கொடுக்குறது ஈக்குவலாக எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஆகாது. ஒருவேளை விஜய் அவர்களை வளர்க்கணும்னு நினச்சா கட்சியோட கொள்கை சார்ந்த விஷயங்களை வந்து இவங்களை போய் பேச வைக்கணும். இப்போ 5 பேர் இப்போ கணக்கில் எடுத்துக்கிங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், ஜான் ஆரோக்கியசாமி அன்அஃபிஷியலாக இருக்காருன்னு கூட வச்சுக்கலாம், அருண்ராஜ் IRS இருக்கார், சிடிஆர் நிர்மல்குமார் இருக்கார், இன்னுமே ராம்குமார் போன்ற எக்கச்சக்க ஆளுங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் 5 பேரை கூட்டு போயிட்டு 5 பேரையும் ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு 5 பேரும் 5 கொள்கை தலைவர்களை பற்றி டீட்டெயிலாக பேசுங்க, என்னென்னலாம் பண்ணாங்க, மக்கள் நலன் சார்ந்த பணிகள் பண்ணாங்க, டீட்டெயிலாக பேசுங்கன்னு சொல்லிட்டு பேச வைக்கிறது வேற. அந்த இடத்துல விஜய் நின்று புஸ்ஸி ஆனந்த் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த விஷயம் கரெக்டு, அந்த விஷயம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் யோசிக்கணும், அந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லணும்.
ஸோ இன்னும் விஜய் வெளியில வந்து மக்கள் கிட்ட போணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
விஜய் வந்து இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி இவங்க சொன்ன விஷயத்தை எடுத்து சொல்லணும்.
Okay, okay, okay.
இவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்றதை விஜய் அக்னாலஜே பண்ண மாட்டார். விஜய் இன்னும் பாலிடிக்ஸ்குள்ளேயே ப்ராப்பராக என்ட்ரி ஆகலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை களத்தில் இறங்கி நிற்கணும், ஸ்ட்ரைட்டாக போய் மீட் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக போய் மீட் பண்ணலன்னா அட்லீஸ்ட் யாராவது, இப்போ அனிதா விஷயத்துக்குலாம் போயிருந்தார், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் சம்பவத்துக்கு போயிருந்தார், அப்ரிஷியபிள் ஒன். அப்போ பண்ண விஜயால இப்போ ஏன் பண்ண முடியல, அரசியல் அழுத்தம் இருக்கான்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அரசியல் அழுத்தம் இருந்தாலும் அதையுமே யூஸ் பண்ணி பாலிடிக்ஸாக யூஸ் பண்ண தான் ட்ரை பண்ணணும். இப்போ தப்பே பண்ணி ஜெயிலுக்கு போனாலும் எதிர்கட்சி சதின்னு பேசுறதை நம்ம பார்த்துருப்போம். பாதிக்கப்பட்டவங்களோட மனநிலைன்னு யோசிக்கலாம். இப்போ ஒரு பெரிய இழப்பு ஏற்படுது அப்படின்னா நீ எப்போ ஒரு தலைவனை நம்புவேனா, ஒருத்தவங்க கூட வந்து நிற்கிறப்போ தான் நம்புவேன். அப்போது அனிதா விஷயத்துலையோ தூத்துக்குடி விஷயத்துலையோ மக்கள் வந்து விஜய் ரொம்பவே நம்பினாங்க. பரந்தூர் விஷயத்துலையுமே அவர் ட்ரை பண்ணார், போக போக விடலை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை பத்திரிகையாளர்கள் சொல்கிறதே கேட்டிருக்கோம் நம்ம. நியூஸ் கலெக்ட் பண்ண கூட விட மாட்டாங்க, ஃபோட்டோஸ் எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஏரியாவுக்கு வந்து எஸ்டிமேஷன் போட்டு ஒரு வேல்யூவேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை விஜய் டேரெக்டாக அட்ரஸ் பண்ணணும், கண்டினியூஸாக அட்ரஸ் பண்ணணும். சும்மா கணக்குக்கு நானும் போய் பார்த்துட்டு வந்தேன். இப்போ சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட் ஆளாக இருப்பார். 10 நாள் கழிச்சு அதே பிரச்சனை அவர் பேசுவாரான்னு கேட்டால் கிடையாது. அவர் வேற ஒரு இடத்துல இது மாதிரி போயிட்டு எங்கெல்லாம் நியூஸ் வருதோ அங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துருவார். அந்த கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கேட்டால் 8 வழிச்சாலை மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் இறங்கி ஃபாலோ பண்ணுச்சு.
பட் ஆனா ஆ.
திமுக ஆகட்டும் சரி, அதிமுக ஆகட்டும் சரி, எல்லா கட்சியுமே இறங்கி ஃபாலோ பண்ணுச்சு. அப்போ இவங்க ஏன் அதெல்லாம் பண்ணுறதுலன்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் விஜய்க்கு யாரும் சொல்கிறது இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. யாரோ ஒருத்தர் அவங்க கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் நினைக்கிற விஷயத்தில் நாங்கள் பேச முடியாது, நாங்கள் எது முக்கியம்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் தான் பேசுவோம் அப்படின்னா மக்களுக்கான விஷயம் அது.
மக்களுக்கான விஷயத்த பேசினா அதான அரசியல்.
ஆமாம்,
பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா அப்புறம் வந்து எல்லாத்தையுமே நம்ம எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும்ல.
இப்போ திருப்பரங்குன்றம் மலை விஷயம் பேசணுமான்னு கேட்டால் பேசணும். அதில் அட்லீஸ்ட் உங்கள் ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லணும். இல்லை அந்த இடத்துல பிரச்சனையே கிடையாது, தேவையில்லாமல் இந்த பாஜகவும் திமுகவும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து குழப்பி விட ட்ரை பண்ணுது, மக்கள்கிட்ட ஒரு அசாதாரண நிலை ஏற்படுதுன்னா ஒரு ஸ்டாண்டு சொல்லணும். ஒன்று ஆக்சுவல் ப்ராப்ளம் என்ன, இல்லை அந்த இடத்துல இது ப்ராப்ளம் கிடையாது, ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நாங்கள் யார் பக்கம் நிற்போம் அப்படின்ற விஷயங்கள் சொல்லணும். பிளவுவாத சக்தின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இன்னும் ஒரு சில மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களே பிரித்து சொல்கிற மாதிரி. இப்போது கட்சியோட பேர் பார்த்தீங்கன்னா மதம், மொழி, இனம் சார்ந்த விஷயங்கள், இந்த பார்டர் ரிலேட்டட் இதெல்லாம் இல்லாமன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு அறிக்கை வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு இது பேசுகிறப்போ ஒரு சில டீட்டெயிலாக வந்து அனலைஸ்லாம் பண்ணிட்டு விஷயம்லாம் பேசியிருந்தாங்க. பேசினதுக்கும் செயல்படுறதுக்குமான வித்தியாசம்ன்றது நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் இதில் பேசுகிறப்போ சிறுபான்மை பெரும்பான்மைன்னு அரசியல் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. வக்பு போர்டு பில்லப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மைன்னு ஆரம்பிக்கிற அளவுக்கு ஒரு அறிக்கை ஒன்று வருது. அப்போ இந்த மாதிரி முரண்பாடுகள்லாம் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். குழப்பத்தை வந்து என்ன பண்ணோம்னா இவர் ஃபீல்டில் இறங்கி தான் கிளியர் பண்ணோம். ஆனால் இவர் ஃபீல்டுக்கே வர மாட்டுறாரு.
அது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்ல. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து விஜயே வந்து பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா, மேபி அத அதான் அவங்க சார்பா வந்து பேசுறாங்கல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறாங்கல்ல, அறிக்கை கொடுக்குறாங்கல்ல.
யாராச்சும் பேசணும்ல. அதையும் ஆக்சுவலி இந்த அறிக்கைன்றதை விட்டுருங்க. வக்பு பில்லுக்கு மற்ற கட்சிகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா tamilaga vetri kalagam போராட்டம் பண்ணுச்சு. அந்த பொதுச் செயலாளர்கிட்ட, மீன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்றாரு, அவருக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரியல, என்னென்ன சரத்துக்கள்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குன்னு கேட்டால் அவருக்கு தெரியல, எல்லா முஸ்லீம்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ ஒரு போராட்டத்துக்கு வராரு ஒரு பொதுச் செயலாளர், சரி யாரோ ஒரு தொண்டர்கிட்ட கேட்டால் தெரியல, சரி ஓகே கட்சிக்காக வந்து நிற்கிறாங்க. பொதுச் செயலாளர் இப்படி பதில் சொன்னால் என்னன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அட்லீஸ்ட் வரத்துக்கு முன்னாடி அது என்ன ஏது இருக்குன்னு அதை பார்த்துட்டு வந்திருக்கணும்ல. இல்லை கட்சியில் வழக்கறிஞர் பிரிவுன்னு ஒன்று வச்சிருக்காங்க, அது என்ன பண்ணுச்சுன்ற ஒரு கேள்வி இருக்கணும்.
ஸோ விஜய் இன்னும் மக்களை சந்திக்கணும், அதுக்கப்புறம் தான்.
விஜய் முதல்ல கட்சிக்காரங்களை சந்திக்கணும்.
ஓகே.
கட்சிக்காரங்களே சந்திக்க முடியலன்னு சொல்லிட்டு டிவிக்கு அந்த வைஷ்ணவியெல்லாம் உட்பட பேர் நிறைய பேர்.
இன்னும் அந்த நடிகர் வைஷ்ணவிலாம் வந்து
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் கட்சிக்காரங்களுக்கே ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் மேலேயோ ஆதவர்ஜுனா மேலேயோ ஒரு சில வெறுப்புகள், ஒரு சில முரண்பாடுகள்லாம் இருக்குது நம்ம பார்க்குறோம். இன்னுமே வந்து எக்கச்சக்கமாக எடுத்து போகிற ஆளுங்க கட்சிக்காரங்கிட்ட ப்ராப்பராக பேசுகிறாங்களான்றது தெரியலன்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் இவங்க ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணி பண்ணாங்கன்னா தமிழ்நாடு அரசியல்களும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்க காத்திருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை இவங்க பயன்படுத்திக்க தவறிட்டாங்க அப்படின்னா விஜய் அடுத்த விஜயகாந்தை தான் வருவாருன்றத.
நான் ஜென்ரல் ஆடியன்ஸா கேட்கிறேன். ஒருவேளை விஜயகாந்த் அமைச்ச மாதிரி மக்கள் நல கூட்டணி அந்த மாதிரி விஜய் அமைச்சாரு அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்ப விசிகா, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி உருவாகலாம், ஆட்சி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ admk, dmk தாண்டி வந்து தனியா ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க.
ஜெல்லாக மாட்டாங்க, பிரச்சனை தான். இப்போ மக்கள் நல கூட்டணி ஒரு கான்செப்சுவல் வைஸ் ஒரு பெரிய ஐடியாலஜி தான். கிரவுண்ட் வைஸ்ல அவங்கள வந்து ஜெல் பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பாமகவும் விசிகாவும் ஒன்றா சேர்ந்தா ஓட்டு விழுமான்னு கேட்டால் விழாது.
இப்போ
அப்போது இந்த மாதிரியான முரண்பாடுகளை உடைக்கணும் அப்படின்னா விஜய் மாதிரியான ஒரு ஒற்றை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டீட்டெயிலாக அட்ரஸ் பண்ணி பேசணும். ஆனால் அவர்லாம் அதை அட்ரஸ் பண்ணலன்றது தான் பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனைலாம் ஏன் இருக்குது, ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எடுத்து போகணும். இன்னும் டீட்டெயில் சயின்டிஃபிக்காக இவங்க மூவ் பண்ணணும்.
இல்ல
சரி, எஜுகேஷன் பாலிசி, எஜுகேஷன் நீட்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏமாத்துதுன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. நீட்டுக்கு என்ன ஒரு ஆல்டர்னேட் வச்சிருக்காரு விஜய்?
அதுதான் வந்து அந்த கல்வி விருது வாங்கும் விழாவில சொன்னாரு. அப்புறம் கல்வி வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாத்தணும், இதுதான் டெம்பரரி சொல்யூஷன்.
என்னென்ன
அதுதான் ஸ்டாலினுமே வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசியிருந்தார் சட்டமன்றத்துல.
ஒன் ஆஃப் the solution அது.
பட் ப்ரோ நீங்க ஆட்சியில இருக்கவங்க தானே அதை சொல்லணும். இப்பதான் ஆட்சிக்காரர்கிட்ட நீங்க எல்லாமே வந்து இவர் தான் சொல்லணும், இவர் தான் சொல்லணும்.
இல்லை என்ன பண்ணுவீங்கன்ற விஷயம் இப்போ
அதுதான் ப்ரோ. இப்போ நீங்க ஒரு dmk இந்த கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க ஆட்சியில இருக்கீங்க, ஓகே, இப்பதான் ஒரு கட்சி தொடங்கி வர போறாரு, அவர்கிட்ட நீங்க எல்லாத்துக்குமே அவர் தான் எதிர்பார்த்திருந்தா எப்படி?
இல்லை, பிரின்சிபல் வைஸ் பொதுப்பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றிட்டா நீட் ஒழிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் மற்ற மாணவர்களை வந்து இங்கே படிக்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி விஷயங்களுக்கான விஷயங்கள் அவங்களை எப்படி ஸ்க்ரூட்டனி பண்ணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நீட்டுக்கு வந்து ஒரு காமன் சொல்யூஷன் கொடுக்கணும்னா சிலபஸ் வைஸ் கொடுக்கணும், கோச்சிங் சென்டர்ஸை மூடணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பற்றி விஜய் பேசினாரான்னு கேட்டால் இல்லை, நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பொதுப்படையாக வந்து மேம்போக்காக பேசிட்டு போறாரு தெரியுமா, அதுவே பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற மாணவர்கள் படித்த மாணவர்கள். நீ இப்போ ஒரு மாநாட்டில் வந்து பொதுவாக பேசுகிற அப்படின்னா சரி ஓகே நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, ஒரு ஆவரேஜாக படிக்கிற பசங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை போட்டு ஒரு சில பேரண்ட்ஸ்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க.
டார்ச்சர்ன்ற வார்த்தைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி இப்போ பேரண்ட்ஸை நீ டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லுவான்னா சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் டார்ச்சர் பண்ணுற பேரண்ட்ஸ் தான் இருக்குது. ரீசெண்டாக ஒரு 2-3 பிள்ளைங்க செத்தும் போயிருந்துச்சு, நீட்டில் கம்மியான மார்க் அடிச்சே கொன்ன இன்சிடென்ட்லாம் மும்பை சைடில் நடந்துச்சு. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸை வந்து எஜுகேட் பண்ணுற மாதிரி சொல்லணும். நீட்டு மட்டுமே உலகம் கிடையாது, பசங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்க நீட் பாஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை பாஸ் பண்ண முடியலன்னா அடுத்து அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கலான்றது சொல்லணும். ஆனால் இவர் எங்கே போய் பேசுறாரு? டாப் 3 ரேங்க் எடுத்த மார்க், டாப் 3 மார்க் எடுத்த பசங்க கிட்ட போய் அதை பேசுறாரு. அவங்களால ஈஸியாக நீட்டு கிளியர் பண்ண முடியுமே.
ஒருவேளை விஜய் அவர்கள் admk bjp பக்கம் போனாரு அப்படின்னா, அது விஜயோட கிரெடிபிலிட்டிய பாதிக்கும். ஏன்னா, நெறைய பேர் வந்து விஜயை இன்னைக்கு புகழ்ந்து பேசுறதுக்கான காரணம், இல்ல அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சதுக்கான காரணம் வந்து எனக்கு இந்த 2 கட்சிகளும் வேணாம், நான் ஒரு மாற்று சக்தியா வரேன் அப்படின்றத அவர் சொல்லிட்டு வந்தார். இப்ப திரும்ப வந்து அவர் முதன்மை சக்தி.
முதன்மை சக்தி, மாற்று சக்தியாக வர விரும்பல, முதன்மை சக்தியாக வர விரும்பலன்னு சொன்னார்.
ஓகே. திரும்ப admk பிஜேபியோடவே போய் சேர்ந்தா, அப்புறம் மத்த கட்சிக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு சலிப்பு வந்து மக்கள்ட்ட வந்துராதா?
இல்லை பொலிட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த கட்சியோட சேர்ந்தவங்க, இவங்க அந்த கட்சி, டிஎம்கேவே பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புன்றது இருக்குது. ஓகேவா? இவங்க இது பண்ண மாட்டாங்கன்னு கிடையாது, ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. குஜராத் கலவரம் போன்ற டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆதரித்து திமுக பேசியிருக்கு. ஸோ இவங்க பொலிட்டிக்கலி யார் எதிரி யார் நண்பன்னா கிடையாது, நிரந்தரம்.
இல்ல பொலிட்டிக்கல் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது.
ஓகேவா?
ஆனா
அப்படி இருக்கிறப்ப பிஜேபியோட சேர்ந்தா விஜயோட கிரெடிபிலிட்டி அடி வாங்குமான்னு கேட்டால் கிடையாது.
ஒருவேளை பிஜேபியோட சேர்ந்தாரு அப்படின்னா, இப்ப சிறுபான்மையோட மக்கள ஓட்டுகளா இருக்கட்டும், அது அப்படியே வந்து dmk கன்சாலிடேட் ஆகாதா?
கட்சி எந்த கட்சியோட சேர்ந்தாலும் அவங்க பொலிட்டிக்கலி அவங்களோட ஐடியாலஜி வந்து அவங்க ப்ராப்பராக அவங்களோட ஆடியன்ஸை மீன் தொண்டர்களை கிளியராக வச்சுருந்தாங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. அதிமுக தலைமை சார்ந்த விஷயங்களை ரொம்பவே பின்தங்கி இருக்கு. அதிமுகவை மொத்தமாக விஜய் கபலீகரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இருக்கு.
ஓகே.
பிஜேபியோட ஐடியாலஜி வந்து அவங்க ஐடியாலஜி ட்ரிவன், RSS driven. புதுசாக தொண்டர்கள் வராமல் கன்சிஸ்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி கூட விஜயால மேபி கூட்டணி வச்சு தோத்தாலும் அந்த ஒட்டுமொத்த இளைஞர்கள் ஓட்ட வாக்காளர்களை விஜய் பக்கமாக திருப்புறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. பொலிட்டிக்கலி இது நடக்காதுன்னா சொல்ல முடியாது. ஆனால் he has to take risk.
நன்றி.